குடும்பங்கள் சிதறிக்கொண்டு இருக்கின்றன. குடும்பங்கள் பிளவுபடுகின்றன. தம்பதிகள் பிரிந்து செல்கின்றனர். குழந்தைகள் கெட்டுப்போகின்றனர். பேசும் வார்த்தையை கேட்காமல் சாபமடைந்தவர்களாகி விடுகின்றனர். வேலைகள் இல்லை, திருமணங்கள் நடக்கவில்லை. இளையவர்கள் தவறான பாதையில் செல்கின்றனர். கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகின்றனர். சாத்தான் குழந்தைகளை விழுங்கி விடுகிறான். அசாதாரண மரணங்கள், விபத்துகள், குடிப்பது, தண்டனைகள், பெற்றோருக்கு கீழ்ப்படையாமை, ஆபத்தான நாட்கள், கடைசி நாட்கள் இப்படித்தான் இருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் அறிவிக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாக நம் குடும்பங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு நமக்கு சக்தி இருக்கிறதா? வெளியேறும் வழி என்னவாக இருக்கும்? சபைகளுக்கு இந்த பொறுப்பு உள்ளது. சபை என்பது வெறும் ஞாயிறு ஒரு ஆராதனை அல்ல. சிறிய என்பது அளவு, பரிமாணம் அல்லது முக்கியத்துவத்தில் குறைவாக இருப்பதை குறிக்கிறது. இது ஒரு பொருளின் பருமன், நீளம், அகலம் அல்லது உயரம் குறைவாக இருப்பதை குறிக்கலாம். உதாரணமாக, ஒரு சிறிய வீடு, ஒரு சிறிய புஸ்தகம் அல்லது ஒரு சிறிய விலங்கு. இது ஒரு கருத்தின் முக்கியத்துவம் அல்லது தாக்கத்தின் குறைவையும் குறிக்கலாம். அதாவது ஒரு சிறிய பிரச்சனை அல்லது ஒரு சிறிய மாற்றம். மேலும் இது ஒரு குறிப்பிட்ட வரம்பிற்குள் அல்லது சராசரியை விட குறைவாக இருப்பதையும் குறிக்கலாம். சிறியது என்பது பெரியது என்பதற்கு நேர்மாறானது மற்றும் ஒப்பீட்டு ரீதியாக வரையறுக்கப்படுகிறது. ஒரு பொருள் சிறியதா இல்லையா என்பது அதை எதனுடன் ஒப்பிடுகிறோம் என்பதை பொறுத்தது. இது ஒரு நுட்பமான வேறுபாட்டை குறிக்கலாம் அல்லது ஒரு சிறிய அளவிலான இருப்பை குறிக்கலாம்.